இந்த உலகத்துல இருக்க ஒவ்வொரு மனுஷனுக்கும் முதல் கடவுள் அவனோட அம்மாதான். இந்த உலகத்துல நமக்கு நல்லது மட்டுமே நினைக்கிற உறவு அம்மா மட்டும்தான். இந்த உலகத்தை படைச்சது இயற்கையோ இறைவனோ தெரியாது. ஆனா இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு உயிரையும் பிரசவிக்கிற சக்தி தாய்க்கு மட்டும்தான் இருக்கு. தன்னோட வாழ்நாள் முழுசும் தன்னோட குழந்தைக்காகவே வாழுற ஒரே ஜீவன் தாய் மட்டும்தான். நம்ம மேல பாசத்தை காட்டுறதுக்கு எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் தாய் பாசம் நமக்கு எப்பவுமே ஸ்பெஷல் தான். இங்கேயும் அப்படித்தான் ஒரு தாய் அழுதுகிட்டு இருந்த தன்னோட குழந்தைக்கு பால் வாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கியிருக்காங்க. ஆனா அவங்க பால் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள ரயில் கிளம்பி போக ஆரம்பிச்சிடுச்சு. ரயில் கிளம்பி போறத பார்த்த அந்த தாய் பதறி அடிச்சு ஓடி வந்திருக்காங்க. ஆனா அவங்க வரதுக்குள்ள ரயில் நடைமேடையை தாண்டி போயிடுச்சு. ரயிலுக்குள்ள இருக்க தன் குழந்தையை நினைச்சி கலங்கி நின்ன அந்த அம்மாவை பார்த்த அந்த ரயிலோட கார்டு உடனே என்ஜின் டிரைவருக்கு தகவல் கொடுத்து ட்ரெயினை நிறுத்தியிருக்காரு. திடீர்னு ரயில் நிக்கிறத பார்த்த அந்த அம்மா கொஞ்சமும் யோசிக்காம தன் குழந்தை இருந்த பெட்டியை நோக்கி ஓட ஆரம்பிச்சாங்க. கடைசியில ஒரு வழியா தன் குழந்தை இருந்த பெட்டியில ஏறிட்டாங்க. ரயில் கார்டன் இந்த மனிதாபிமான செயலை பலரும் பாராட்டி வராங்க.